சென்னை வடபழனி ஆற்காடு சாலை அருகே பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய ஊழியர்கள் மீது விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு. பிரபாகர் ராஜாவின் அல்லக்கைகளான நூற்று முப்பத்தாறாவது வட்ட திமுக பொருளாளர் கார்த்தி மற்றும் வினோத் ஆகிய நபர்கள் காவல்துறையினர் கண்முன்னே கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கும் காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் திமிர் இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது? திருமதி கனிமொழி அவர்கள் பங்கேற்ற விழாவில் பெண் காவலரிடம் பாலியல் அத்து மீறலில் ஈடுபட்டதும் இதே பிரபாகர் ராஜாவின் அடியாட்கள்தான். தொடர்ந்து திரு. பிரபாகர் ராஜாவின் அல்லக்கைகளின் அராஜகம் அதிகரித்துக் கொண்டே இருந்தாலும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதாகத் தெரியவில்லை. மின்வாரிய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக ரவுடிகள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் இந்தப் பகுதிகளில் திமுகவினர் உலவும் பகுதி, பொதுமக்கள் கவனத்துடன் இருக்கவும் என்ற எச்சரிக்கை பலகையாவது வைத்தால் பொதுமக்கள் தாங்களே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வாய்ப்பிருக்கிறது. பதிலடி கொடுத்த நமது அண்ணாமலை.